ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்ம வீட்டு வந்து நிலவாசல் கதவு தான் வைக்கிறோம். அதுதான் நாங்கள் எப்படிலாம் செய்கிறோம், என்னென்னலாம் வச்சு வாசக்கால் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பசங்க தான் எடுத்துச்சு. அதனால் விரல்லாம் அப்பப்போ இடையில பேக் சைடில் ஆட்டிக்கிட்டு ஆட்டி ஆட்டி தான் வீடியோ எடுத்து வச்சுருப்பானுங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து இந்த நிலவாசல் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கழுவிட்டு சந்தனம் வைக்கிறேன். இந்த கதவு செஞ்ச பையன்தான் வந்து குங்குமம் வைக்கிறாப்புல. பின்னாடி வந்து ஃபுல்லாக வச்சுட்டு நிலவாசல் வச்சா வந்து கிராண்டாக வைப்பாங்க எங்கள் ஊர்லலாம். நாங்கள் வந்து அந்தளவுக்கு செய்யலை, சிம்பிளாக நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தோடையே முடிச்சுக்கிட்டோம். கொத்தனார், கதவு செஞ்ச பையன், அது போல் ஒரு சிலரோட முடிச்சுக்கிட்டோம். அதனால் வந்து நிறைய பேர் இல்லை, யாரையும் கூப்பிடல, யாரையும் கூப்பிட்ற மாதிரி இல்லை. அதனால் நானும் கூப்பிடலை. இது வந்து மாடியில், ரெண்டாவது மாடியில் வந்து இந்த வாசக்கதவு வைக்கிறதால இந்த கதவை வந்து மொதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து இங்கே மாடியிலே தான் வச்சு ஃபிட் பண்ணாங்க. அதனால் தான் தூக்கிட்டு வரல, இங்கே வச்சு ஃபிட் பண்ணி அப்படியே தான் கழுவி போட்டு வைக்கிறோம்.
ம், அப்புறம் எடுத்துக்கலாம். அப்படியே
ஏய், எல்லாம் இந்த பக்கம் வாங்க.
இங்க வந்து எடுமா ஸ்டாண்டு.
லைம் ஒன்று இங்கே இருக்கு.
எது இங்கே?
எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஒரு கட்டா விட்டாருங்க, அந்த கட்டா.
நவதான்.
ம், ஓரமாக வாங்க.
கொஞ்சம் தள்ளி நின்று எடுங்க. அங்காட பின்னாடி போய் வந்துடாதே.
ம், அங்கே போங்க.
இப்போ நவதானியம்னா என்ன?
அதான் 5 தானியம் இருக்கும்.
ம். ம்.
கம்பு, கேழ்வரகு, கொள்ளு, அதெல்லாம் இருக்கும்.
அதை கட்டி தொங்கணுமா?
அதெல்லாம் அதில் வச்சு கட்டுவாங்க.
நானும் என்னென்ன வித இருக்குது?
எழுந்துக்கலாமா தள்ளி?
ஒழிச்சு வைங்க.
தீப்பெட்டியா? இதோ வச்சிருக்கோம் பாரு.
டேய்,
வேர் சுத்தி.
இந்த விளக்கு தூக்கி முன்னாடி வைங்க இப்படி.
ஆ, இங்க தள்ளி நில்லு, இங்க வாடி.
எல்லாரும்.
எங்கே வச்சிருப்ப? ரெண்டு சைடு வைங்க, சென்டராக வைங்க.
வேர்க்குட்டி ஆ, கொடுத்தாச்சு.
என்ன கொளுத்துற நீ?
அது தண்ணியில் நினச்சிருக்கலாம், அவ்வளோதான்.
அருகாலில் வந்துட்டு சிகப்பு துணியில் நவதானியம் இன்னும் என்னென்ன வச்சாங்கன்னு தெரில. நிறையா ஜாமான் ஐம்பொன்லாம் கேட்டாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். அதெல்லாம் ஏதோ வச்சு கட்டுறாங்க, அது என்னென்னு நான் பார்க்கல. கொத்தனார் தான் இது மாதிரி கட்டிகிட்ருக்காங்க. இதான் இந்த வீடு கட்டிகிட்ருக்க கொத்தனார். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட போகிறோம். இந்த கதவு செஞ்ச பையன்தான் வந்து இப்போ வந்து படைக்க போகிறாப்புல.
இங்கிட்டு.
ஊதுவத்தி சூடம் ஏற்றி வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு வந்து எல்லாருக்கும் வந்து சிகப்பு கொடுத்தாங்க. எல்லாரும் வாங்கி நெத்தியில் வச்சுக்கிட்டு கதவு தூக்க ரெடி ஆகிட்டோம். விளக்கெல்லாம் எடுத்து எட்ட வச்சாச்சு. அருகா வச்சோடனே அருகா வழியாக வந்து சாமி ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வைக்கணும்.
அடி தூக்க முடியல. ஐய போயா, கஜோலெலாம் இல்லை. நீங்களாம் போக மாட்டீங்களா? நீங்க போலையா? ஏய் போ, தூக்க முடியாது.
எத்தனை பேர் இருக்கீங்க பாருங்க. என் ஆளை என்ன அதானே
போடா.
பச்சை பிள்ளையெல்லாம் வேண்டாம்.
நாங்கள் உனக்கு பச்சை புள்ளியா?
13 இருக்கா?
யாச்சு பிடிச்சிட்டான்.
அங்க போ கார்த்தி, நீ போ. இங்க வா, அங்க வா கார்த்தி.
தூக்கு. சூப்பர்.
கொஞ்சம் அந்த பெஞ்சை இப்படித்தானே வச்சு போடுறது, ஏறி பிடிக்கிறதுக்கு.
போய் வைங்கடி.
சுத்தி வைக்கணுமா?
ஆ இரு இரு, தெரில இரு, எங்க சொல்லுவாங்க.
இரு வைக்காதீங்க.
இங்காண்ட வந்து வாசல் பிள்ளைங்களாம் கொடுக்காத, நீங்காண்ட வா.
இந்தாண்ட வா.
கீழே
அடியில் வைங்க.
சரி.
அடியில.
அடியில் தான் வைங்க. அது மட்டும் இல்லாமல்
சுற்றி வைப்போம்.
அருகாலுக்கு கீழே வந்து எல்லாரும் வந்து காசு வைக்கிறாங்க.
நம்பி போவா.
குல்றா வச்சுக்கோ.
உள்ள போயிடுச்சா? போதும் போதும் விடலாம்.
வாக்கம்.
அதை பிரிச்சு போடலாம். போட்டோ சாமி போட்டோ நல்ல விளக்கு விளக்கு தண்ணி சாமி.
இரு கஜல் நில்லு.
தண்ணியா
இப்படியே போய் அங்கால போய் முன்னாடி விட்டு எடுத்து
ஆளுக்கு ஒரு தண்ணி விட்டு வருங்க.
இரு நில்லு, கொடாத்துருவான்.
ஓரமாக நின்று எடுக்கணும், போகிறவங்களுக்கு வழி விடு.
அங்க போனோம், அங்க தள்ளி நில்லு. காலை இந்த காலை எடுத்து வச்சுவா. சோத்து காலை எடுத்து.
எங்க மயிலுக்கு முன்னுமா?
இது எண்ணெய் ரவை குறையா இருக்குது, ஏன்னா அமைஞ்சிட போது எண்ணெயை ஊற்றி நல்லா வை.
எண்ணெய் பாக்கெட் அங்கே சாமி ஃபோட்டோவில் இருக்கு, போய் எடுத்துருவோம்.
அது போய் கை கொண்டு வா தம்பி.
சாமி ரூமுக்கு வந்து விளக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. மற்ற ரூமுக்கு வந்து மெழுகுத்திரி ஏற்றி வச்சேன். வீட்டுக்கு வந்த எல்லாருக்கும் வந்து இந்த பிளேட் தான் கொடுத்தோம். இதை மொதல் நாளே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் பாத்திர கடையில். வாசக்கால் வைக்க வந்த எல்லாருக்கும் வந்து காஃபி கொடுத்தாச்சு. நான் வந்து விளக்கு கொஞ்ச நேரம் அணையாமல் பார்த்துக்கிறதுக்காக வந்து எண்ணெய் ஊற்றி திரி வச்சுட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.